வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கொத்த வேலை சம்மந்தமாக என்ன விஷயம் பார்க்க போகிறோன்னா, பாத்ரூம் அல்லது கிச்சன் இந்த பகுதிகளில் எஸ்எஸ் ஃபேனுக்கான இடம் நம்ம விட்டுருப்போம். அந்த எஸ்எஸ் ஃபேனுக்கான இடம் சன்சைடிலிருந்து நேர தொட்டு உயரமாக வைப்பது நல்லதா, இல்லை மேலே வார்க்கையோட ஒட்டிய பகுதியில் வைப்பது நல்லதா என்ன ஒரு வீடியோ நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். எப்போவுமே எஸ்எஸ் ஃபேனின் முக்கியத்துவம் பார்த்திங்கன்னா, பாத்ரூம் பகுதிகளில் அந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லெல்லாம் அந்த ஃபேன் வழியாக வெளியே போயிடும். அதுக்காக தான் நம்ம எஸ்எஸ் ஃபேனு பாத்ரூமில் பொதுவாக எல்லா இடம் வைக்கிறோம். முன்னாடி காலத்தில் பார்த்திங்கன்னா சன் சைடுக்கு கொஞ்சம் மேலே அந்த இடத்துல தான் வைப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா வார்க்கையோட டாப்பில் கொண்டு வந்துட்டாங்க. அது ஏன்னா அந்த முற்றிலுமாக அந்த கெட்ட ஸ்மெல்லெல்லாம் முழுசாக போகணுன்னா டாப் லெவலில் இருந்தால் தான் போகும் என்பது என்னுடைய கருத்து. அதே மாதிரி தான் இன்ஜினியர் நிறைய பேர் தான் பரிந்துரைக்க இப்போ பரிந்துரை செய்யாங்க. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்ரூமும் ரெண்டு விதத்தில் வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு பாத்ரூம் வந்துட்டு டாப் லெவலில் வச்சுருக்கோம், இன்னொரு பாத்ரூம் வந்துட்டு சன்சைடுக்கு மேலே வைக்கலான்னு சொல்லி டாப் லெவலில் வைக்கலான்னு சொல்லி ஐடியா போட்டிருந்தோம். ஆனால் அந்த இடத்துல பீம் எல்லாம் வாரதுனால அந்த இன்ஜினியர் வந்து சொன்னார், கொஞ்சம் இந்த ஒன்று கீழே தாத்த வைப்போம்னு. அப்போது ஒரே வீட்டில் ரெண்டு மாடலில் இருக்குது, பழைய மாடலில் ஒன்று, புதிய மாடலில் ஒன்று. எது சரின்னு கேட்டால் டாப் லெவலில் இருக்க தான் சரின்னு என்னோடய அபிப்பிராயம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை இது மாற்றி கருத்து இருந்தாலோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்டில் தெரிவிக்கலாம். எப்போவுமே என்னோட ஒரு ஆப்ஷன் டாப் லெவல் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இடைப்பட்ட பகுதியில் வச்சா தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா டாப் லெவலேருந்து ஒரு அடி கீழே தாத்து அந்த லெவலில் வச்சா தான் இந்த ஏர் மொத்தம் கொண்டு சொல்லுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜன்னல் ஏற்கனவே இருக்குது, பாத்ரூம்லேயும் விண்டோ இருக்குது. நம்ம அதுக்கு நேராக கிட்ட கொண்டு வச்சுட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏற்கனவே இருக்குது தானே எங்கள் விண்டோ எல்லாமே. அதனால் நம்ம ஃபேன் வைக்கிறது வார்க்கை லெவல், அதாவது 12 அடி உயரத்தில் 11 அடி 12 அடி ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு லெவலில் வார்ப்பாங்க. அந்த வார்க்கை லெவல்லேருந்து ஒரு 4 இன்ச்சு கம்மி இறக்கி இந்த எஸ்எஸ் ஃபேன் வைக்கிறது நல்லதுன்னு என்னோடய கருத்து. நம்மள நிறைய பேர் செய்த தப்பு, இந்த விஷயத்தை மறந்துடுவோம். இந்த எஸ்எஸ் ஃபேன் இருக்கிறதே மறந்து கட்டி முடிச்சிடுவோம். ஆனால் ரொம்ப நினைவாக வச்சுருந்து இந்த இடத்த பூர்த்தி செய்து போடுறது தான் சிறப்பு தரமாக இருக்கும். இன்னும் சில இடங்களில் கேப்பு விட்டுட்டு பிறகு செய்யாங்க. சில இடங்களில் ஆரஞ்சு இந்த பைப்பு நிறைய இடங்களில் இப்போ பெரிய பைப்பு வாங்க கிடைக்கும். அந்த பைப்பு வச்சு கட்டிட்டா அந்த வேலையை ஃபுல்லாக ஃபினிஷிங்காக முடிஞ்சிடும். ஆனால் நம்ம வேலைக்கு போகிற இடத்துல ஒரு இன்ஜினியர் இல்லைன்னா ஒரு கான்ட்ராக்டர் சொல்லபடி தான் நம்ம வேலை செய்ய முடியும். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பைப்பை வச்சு இது கட்டி ஃபினிஷிங் பண்ணி போகிறது தான் சால சிறந்ததுன்னு எனக்கு தோணுது. உங்கள் கருத்து என்னவா இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வேளை சந்திப்போம்.